கிளியரா ஏதாவது சிக்னல் கொடுத்தாளா that she likes?
வார்த்தையில இல்ல.
கண்ணுலேவா?
ஜன்னலின் வழி ஜன்னலின் ஒளி அதில் அதிசய முகமே.
Hi hello friends, welcome back to my YouTube channel. நீங்கள் வந்து ஸ்க்ரீனில் வந்து பார்த்துருப்பீங்க, அதான் நீங்கள் வந்து ப்ரவியில் வந்து பார்த்துருப்பீங்க. ப்ரவியில் வந்து பார்த்த மாதிரி சூப்பரான லவ் சாங்கை ரொம்ப ஷார்ட் அண்ட் சிம்பிளாக க்யூட்டாக நீங்கள் பிக்கை மட்டும் ஆட் பண்ணி ரொம்ப சிம்பிளாக நீங்கள் வந்து பெஸ்ட்டாக நீங்கள் வந்து வீடியோ வந்து எடிட் வந்து பண்ணுற சொல்லிட்டு இந்த வீடியோவில் வந்து முடிஞ்சாலும் வந்து டீட்டாக வந்து எக்ஸ்பிளைன் வந்து கொடுத்துருப்பேன். முடிஞ்சாலும் வீடியோ வந்து ஸ்கிப் பண்ணாமல் வந்து பார்த்துக்குங்க. அப்போ நீங்கள் வந்து பெஸ்ட்டாக நீங்கள் வந்து வீடியோ வந்து மேக் வந்து பண்ணி வந்து முடியும். ஓகேங்களா? ஃபஸ்ட்டு இந்த எடிட் பண்ணும்போது அலைட் மோஷன் அப்ளிகேஷன் வந்து தேவை. அதுக்கான ஆப் லிங்க் வேணுன்னா என்னோட இன்ஸ்டாவோட பயோவில் வந்து இருக்குது ஆப்க்கான லிங்க்கு. இந்த ஃபாலோ பட்டன் மேலே லிங்க் இருக்கும் பாருங்க, கிளிக் பண்ணி நீங்கள் வந்து ஆப் இன்ஸ்டால் பண்ணி ஆப் வந்து ஓப்பன் வந்து பண்ணுங்கள். நீங்கள் வந்து இன்ஸ்டாகிராம் அக்கௌண்ட் வந்து ஃபாலோ பண்ணால் ஃபாலோ வந்து பண்ணிங்க. ஓகேங்களா? அவங்களுக்கு வந்து என்ன பெனிஃபிட்னா டெய்லி போகிற வீடியோ வந்து அதில் வந்து கொஞ்சம் ஃபாஸ்ட்டாக வந்து ரீச் ஆகும், ரீச்சும் இருக்கும். அலை யூடியூப்ல அது கொஞ்சம் ரீச் அதிகமாக இருக்கும். அதே மாதிரி கியூஆர் கோடும் அதில் வந்து நான் கொடுத்துருப்பேன். இந்த வீடியோ யூடியூப் பார்க்குறதா இருந்தால் நீங்கள் வந்து வீடியோ வந்து ஸ்கிப் பண்ணாமல் பார்த்துட்டு நீங்கள் வந்து கியூஆர் கோடு ஷோ ஆகும். அதை பார்த்துட்டு நீங்கள் ஸ்க்ரீன்ஷாட் எடுத்துக்கலாம். அங்கேயும் நீங்கள் வந்து ஸ்க்ரீன்ஷாட் எடுத்து ப்ராஜெக்ட் வந்து இம்போர்ட் வந்து பண்ணிக்கலாம். ஓகேங்களா? நெக்ஸ்ட் வந்து ப்ராஜெக்ட் வந்து இம்போர்ட் வந்து போயிடுங்க. ஆனால் ஃபாண்ட்டுக்கான லிங்க்கு யூடியூப்ல தான் இருக்கும். ஓகேங்களா? ஃபாண்ட்டுக்கான லிங்க் யூடியூப்க்கான டிஸ்கிரிப்ஷனில் தான் இருக்கும். அந்த லிங்கை கிளிக் பண்ணி ஃபாண்ட் வந்து டவுன்லோட் பண்ணி எடுத்துங்க. ஓகேங்களா? கீழே பாருங்கள், ஆப் வந்து ஓப்பன் பண்ணி கீழே பார்த்தா கிளிக் ப்ளஸ் மட்டும் கீழே பார்த்தா ப்ராஜெக்ட் சொல்கிற ஆப்ஷன் கிளிக் வந்து கொடுங்க. கிளிக் வந்து கொடுத்த உடனே இந்த வீடியோ பார்த்தா ஒரு சிங்கிள் புக் ஆப்ஷன் மட்டும் யூஸ் பண்ணி நான் வந்து மேக் வந்து பண்ணியிருப்பேன். நான் ஃபஸ்ட் சொன்ன மாதிரி இந்த ப்ராஜெக்ட் வந்து எப்படி இம்போர்ட் வந்து பண்ண சொல்லிட்டு ஒரு ஷார்ட் வீடியோ வந்து கொடுத்துருப்பேன். ஒரு ஷார்ட் வீடியோ, லாங் வீடியோ வந்து இருக்கும் பாருங்க. அந்த வீடியோ வந்து பார்த்து இம்போர்ட் வந்து பண்ணிங்க. ஓகேங்களா? நெக்ஸ்ட் வந்து புக் ஆப்ஷன் வந்து பண்ணுங்க. இன்ஸ்டாகிராமில் இருக்கிறவங்க கூட அதே மெத்தடில் தான் இம்போர்ட் வந்து பண்ணுவீங்க. ஓகேங்களா? நெக்ஸ்ட் வந்து ப்ராஜெக்ட் வந்து இம்போர்ட் பண்ணி ஓப்பன் வந்து பண்ண உடனே அதனுடைய என்ட்ரன்ஸ் பேஸில் பார்த்தா வந்து வித்தியாசம் லிரிக் வந்து கொடுத்துருவோம். ஒரே ஒரு சிங்கிள் ஃபாண்ட் தான். அந்த ஃபாண்ட் யூஸ் பண்ணி தான் நான் வந்து கொஞ்சம் டிஃப்ரெண்ட் டிஃப்ரெண்ட் மெத்தடில் டைப் வந்து பண்ணி செட் பண்ணியிருப்பாங்க. ஓகேங்களா? நெக்ஸ்ட் என்னென்ன பண்ண சொல்லிட்டு நான் கிளியர் வந்து வந்து கொடுத்துருவேன். ஸ்டார்டிங் வந்துருங்க. கீழே பாருங்க, ரைட் சைடு டவுன் ஒரு ப்ளஸ் சைன் மாதிரி போட்டு ஒரு சர்க்கிள் மாதிரி கிளிக் பண்ணுங்கள். நெக்ஸ்ட் மீடியா ஃபோல்டர் சூஸ் பண்ணுங்கள். சூஸ் பண்ணிட்டு எந்த பிக்கு வந்து ஆட் பண்ணிக்கலாம் அந்த பிக்கு வந்து செலக்ட் வந்து பண்ணிங்க. ஓகேங்களா? ஓகே, செலக்ட் வந்து பண்ணிவிட்டு இங்கே மேலே பாருங்கள், ரைட் சைடு அவ்வளோ ஒரு த்ரீ ஆர்டர் கிளிக் பண்ணுங்கள். கிளிக் கிளிக் வந்து கொடுத்தோன்னே ஃபிஃப்த் ஒன்னா ஃபில் கம்பல்சரி சொல்லிட்டு ஆப்ஷன் கிளிக் பண்ணி ஃபில் ஸ்க்ரீன் செட் பண்ணி வைக்கலாம். நெக்ஸ்ட் இந்த இமேஜ் லாங் ப்ரெஸ் பண்ணி கீழே வந்து ஸ்க்ரோல் பண்ணி எடுத்துனாங்க. கீழே வந்து டவுனில் வந்து கரெக்டாக பார்த்தா கீழே ஒரு ரெக்டாங்கிள் இருக்கும் பாருங்கள். அந்த ரெக்டாங்கிளுக்கு டவுனில் வந்து வரணும். லிரிக்ஸ் கொஞ்சம் அதிகமாக இருக்கும். அதனால் ரெக்டாங்கிள் கீழே ஸ்க்ரோல் பண்ணி எடுத்து வந்துங்க. ஓகேங்களா? எடுத்து வந்துட்டு இந்த லேயர் இருக்குல்ல, அந்த லேயர் கிளிக் பண்ணிட்டு கீழே பாருங்கள் மூவ் அண்ட் ட்ரான்ஸ்ஃபார்ம் சொல்லிட்டு ஆப்ஷன் இருக்கும். அது சாரி, இந்த லேயரில் இமேஜ் லேயர் கிளிக் பண்ணுங்கள். கிளிக் கொடுத்து கீழே பாருங்கள் மூவ் அண்ட் ட்ரான்ஸ்ஃபார்ம் சொல்லிட்டு லெஃப்ட் சைடு ஒரு ஆப்ஷன் கிளிக் பண்ணுங்கள். கிளிக் பண்ணிட்டு third one second one rotate option click பண்ணுங்கள். கிளிக் பண்ணிட்டு மைனஸ் நைன்ட்டி வந்து செட் பண்ணிக்கோங்களா. மைனஸ் தொண்ணூறு வந்து செட் பண்ணிங்க. தொண்ணூறு வந்து செட் பண்ணிவிட்டு பேக் வந்துங்க. கீழே பாருங்கள் எஃபெக்ட்னு சொல்கிற ஆப்ஷன் கிளிக் பண்ணிட்டு ஆட் எஃபெக்ட் வந்து போங்க. ஆட் எஃபெக்ட் வந்து போயிட்டு மேலே பாருங்கள் சர்ச் ஐக்கன் மேலே கிளிக் பண்ணிட்டு டிஐஎல்இஎஸ்ன்னு சர்ச் பண்ணுங்கள். ஒரு டாப் ரிசல்ட் வந்து கிளிக் பண்ணுங்கள். ஸ்டாண்டர்ட் செட்டிங் வந்து போயிடுங்க. ஓகேங்களா? ஸ்டாண்டர்ட் செட்டிங் போயிட்டு கீழே பாருங்கள் மிரர் சொல்கிற ஆப்ஷன் கிளிக் பண்ணி ஆன் வந்து கொண்டு கொடுத்துங்க. ஓகேங்களா? நெக்ஸ்ட் இந்த இமேஜ் கிளிக் பண்ணிட்டு கீழே மூணு வந்து போயிட்டு இந்த செகண்ட் தேர்டாக இருக்குல்ல இந்த ரொட்டேஷன் ஆப்ஷன் கீழே அதை கிளிக் பண்ணி பேக்கில் வந்து மூவ் பண்ணுங்கள். உங்களுக்கு வந்து நல்லா வந்து பேக் வந்து போகும் இமேஜ். நெக்ஸ்ட்டு இந்த இமேஜ் வந்து இந்த ரெக்டாங்கிள் எண்டு வரையும் எக்ஸ்போன் வந்து கொடுத்துங்க. ரெக்டாங்கிள் எண்டு வரையும் ஸ்க்ரோல் பண்ணி போயிட்டு இமேஜ் இங்கே சைடில் குட்டியாக அதுக்கு கிளிக் பண்ணுங்கள். கிளிக் பண்ணி அந்த ஃபர்ஸ்ட் ஆப்ஷன் வந்து செலக்ட் பண்ணி எக்ஸ்போன் வந்து பண்ணிங்க. ஓகேங்களா? லிரிக் இந்த அளவுக்கு டார்க்காக இருக்குன்னா விட்டுருங்க. ஓகேங்களா? லிரிக் இல்லை நான் வந்து கொடுத்த மாதிரி வேணும்னா அந்த லிரிக் கிளிக் பண்ண அந்த இமேஜ் லேயர் கிளிக் பண்ணிவிட்டு கீழே பாருங்கள் பிளெண்ட் அண்ட் ஒப்பாசிட்டி சொல்கிற ஆப்ஷன் கிளிக் பண்ணி வால்யூம் வந்து எந்த அளவுக்கு வேணுமோ நான் வந்து ஒரு ஃபோ தேர்ட்டி நைன் நினைக்கிறேன். தேர்ட்டி நைன் சம் வந்து செட் பண்ணேன். நான் வந்து ஒரு தேர்ட்டி நைன் நான் வந்து அதே தேர்ட்டி நைன் செட் பண்ணுறேன். ஓகேங்களா? எனக்கு வந்து இது மாதிரி வந்து ரிசல்ட் வந்து கிடைக்கும். ஓகேங்களா? உங்களுக்கு எந்த அளவுக்கு வேணுமோ அந்த அளவுக்கு வந்து செட் வந்து பண்ணிங்க. ஓகேங்களா? நெக்ஸ்ட் வந்து ஃபிஃப்டீன் டுவெண்ட்டி வந்து போயிடுங்க. போயிட்டு இந்த book mark to book mark ஒரு பிக்கை வந்து ஆட் பண்ணோம். இருங்க நான் சொல்கிறேன் பாருங்க. ஒன்ஸ் ஒரு பிக்கை வந்து செலக்ட் பண்ணிங்க. செலக்ட் பண்ணிட்டு அந்த பிக் வந்து நெக்ஸ்ட் புக் மார்க் வரையும் எடுத்துகிட்டு போயிட்டு எக்ஸ்பெண்ட் வந்து பண்ணுங்க. இப்போ நான் இங்கே சொல்லும் பாருங்க, இந்த book mark to book mark எப்படி நான் வந்து பிக்கை வந்து ஆட் பண்ணி என்னென்ன பண்ணுறனோ சேம் ஸ்டெப்பை next book mark to book mark வந்து பிக்கை ஆட் பண்ணி ஆட் பண்ணி அந்த ஸ்டெப் வந்து ஃபாலோ வந்து பண்ணிக்கோங்க. ஃபஸ்ட்டு வந்து பிக்கை வந்து ஆட் பண்ணிக்கிறோம். நெக்ஸ்ட் இமேஜை கிளிக் பண்ண போகிறோம். கீழே பாருங்க move and transfer option click பண்ணி மைனஸ் தொண்ணூறு வந்து எடுத்துகிட்டு வந்து போயிடலாம். எடுத்துகிட்டு போயிட்டு நெக்ஸ்ட் சேம் அதே இமேஜ் கிளிக் பண்ணிட்டு எஃபெக்ட்டில் போயிட்டு அங்கே ஆட் பண்ண மாதிரி எஃபெக்ட்டில் வந்து மேலே சர்ச் கிளிக் பண்ணி டிஐ டைல்ஸ் வந்து ஆட் வந்து பண்ணிங்க. அதான் சர்ச் பண்ணி ஆட் பண்ணி அதை கிளிக் பண்ணிட்டு மிரர் வந்து ஆன் வந்து பண்ணிங்க. ஓகேங்களா? நெக்ஸ்ட்டு இந்த இமேஜ் வந்து லாங் ப்ரெஸ் பண்ணி கீழே வந்து ஸ்க்ரோல் பண்ணி எடுத்துவாங்க. நெக்ஸ்ட் என்ன சொன்னால் என்ன பண்ண சொல்லிட்டு கிளியர் எக்ஸ்பிளைன் வந்து கொடுத்துருவோம். ஓகேங்களா? நெக்ஸ்ட் கீழே ஸ்க்ரோல் பண்ணி எடுத்தோம்னா லிரிக் வந்து மாதிரி டாப்ல வந்து ஷோ ஆகும். ஓகேங்களா? ஷோ தான். நெக்ஸ்ட் இமேஜ் கிளிக் பண்ணுங்க. கீழே பாருங்க move and transfer option click பண்ணிட்டு இங்கே தேர்ட் ஒரு ஆப்ஷன் சூஸ் பண்ணுங்க. சூஸ் பண்ணி இந்த ஸ்கேலை வந்து லெஃப்ட் சைடு மூவ் பண்ணுங்க. மூவ் பண்ண மாதிரி நல்லா உங்களுக்கு வந்து ஜூம் வந்து ஆகும். ஓகேங்களா? நெக்ஸ்ட் ஃபஸ்ட் ஆப்ஷன் வந்து செலக்ட் பண்ணிட்டு ஃபேஸ் வந்து கிளியராக வந்து இது மாதிரி வந்து ஷோ ஆகும். அது மாதிரி அந்த லிரிக் ஏற்ற மாதிரி எந்த சைடு செட் பண்ணுமோ இமேஜ் அது மாதிரி ஏற்ற மாதிரி செட் வந்து பண்ணிங்க. ஓகேங்களா? செட் வந்து பண்ணி முடிச்சாச்சு. ஓகேங்களா? இதே மாதிரி நெக்ஸ்ட் இங்கே image book mark book mark வந்து ஆட் வந்து பண்ணுவீங்க. ஆட் பண்ணிட்டு ஆட் பண்ணிட்டு இந்த ஸ்டெப் வந்து ஃபாலோ வந்து பண்ணிங்க. ஓகேங்களா? நெக்ஸ்ட் என்ன பண்ணால் இமேஜ் டேரக்ட் கிளிக் பண்ணுங்கள். கிளிக் வந்து கொடுத்தோன்னா கீழே பாருங்கள் எஃபெக்ட்னு சொல்லிட்டு ஒரு ஆப்ஷன் கிளிக் பண்ணுங்கள். இந்த ஆட் எஃபெக்ட் சொல்கிற ஆப்ஷன் கிளிக் பண்ணிவிட்டு மேலே பாருங்கள் சர்ச் ஐகானில் ஃபேட் நோட் சர்ச் பண்ணுங்கள். ஃபேட் நோட் சர்ச் பண்ண சொல்லி இந்த மாதிரி டாப்பில் வந்து ஒரு ரிசல்ட் கிளிக் பண்ணிவிட்டு ஸ்டாண்டர்ட் செட்டிங் வந்து ஆட் பண்ணி விட்டுருங்க. ஓகேங்களா? வேறு எதுவும் பண்ண தேவையில்ல. ஓகேங்களா? நெக்ஸ்ட் இந்த பார்த்தா ஒரு எஃபெக்ட் ஆட் பண்ணி இமேஜ் ஆட் பண்ணி. ஓகேங்களா? நெக்ஸ்ட் என்ன பண்ண போனால் இந்த இமேஜ் டேரக்ட் கிளிக் பண்ணுங்கள். கிளிக் வந்து கொடுத்துட்டு எஃபெக்ட் போய்ட்டு அந்த ஃபேட் நோட் மட்டும் கொஞ்சம் ஆஃப் பண்ணிங்க. ஓகேங்களா? ஆஃப் பண்ணிவிட்டு இமேஜ் லேயர் வந்து கிளிக் பண்ணிட்டீங்களா? கிளிக் வந்து கொடுத்தோன்னே கீழே பாருங்கள் move and transfer left side ஒரு ஆப்ஷன் கிளிக் பண்ணிவிட்டு இந்த ஃபஸ்ட் ஆப்ஷன் வந்து சூஸ் ஆகி தான் செக் பண்ணிங்க. ஓகேங்களா? சூஸ் ஆகி முடிஞ்சுன்னா இங்கே ஏர் ஆப்ஷன் கீழே ஒரு கீஃபே மாதிரி ஒரு ஆப்ஷன் கிளிக் பண்ண இந்த இமேஜ் ஒரு கீஃபே வந்து இங்கே ஆட் ஆச்சு பாருங்க. மாதிரி ஒரு கீஃபே வந்து ஆட் ஆகும். ஓகேங்களா? ஆட் ஆகி முடிஞ்சா நெக்ஸ்ட் இந்த ஏர் ஆப்ஷன் இந்த ஏர் ஆப்ஷன் கிளிக் பண்ணி நெக்ஸ்ட் புக் மார்க் வந்து போயிடுங்க. போயிட்டு நெக்ஸ்ட் ஒரு கீஃபே வந்து கிளிக் பண்ணி ஆட் பண்ணேன். பார்த்தா வந்து இந்த இமேஜில் நம்ம வந்து டூ கீஃபே வந்து எண்டு டு எண்டு ஆட் வந்து பண்ணிருப்போம். ஓகேங்களா? நெக்ஸ்ட் பேக் இந்த கீஃபேமுக்கு வந்துட்டு லைட்டாக வந்து இது மாதிரி வந்து கீழே வந்து மூவ் பண்ணுங்க. இப்போ இப்போ அப் அண்ட் இந்த அப் அண்ட் டவுன் ஆப்ஷன் இருக்கா? நான் வந்து எந்த சைடு மூவ் பண்ணுற பாருங்க. இங்கே இருக்க டாட்டா இந்த அளவுக்கு நான் வந்து லேருந்து வந்து டவுனில் வந்து அதான் லெஃப்ட் சைடு வந்து இமேஜ்லேருந்து பாக்ஸோட லெஃப்ட் சைடில் நான் வந்து மூவ் வந்து பண்ணுறேன்.
ஜஸ்ட் ஒரு ஸ்மால் ட்ராக் தான், கரெக்டாக லைட்டான ஒரு இது மட்டும் நான் வந்து செட் பண்ணியிருப்பேன். அதே மாதிரி நீங்கள் வந்து அந்தளவுக்கு இந்த அளவுக்கு லைட்டாக வந்து செட் பண்ணுங்கள். அப்போ உங்களுக்கு வந்து ஃபேடு இன் அவுட் வர சொல்லும் கரெக்டாக வந்து அது ஒரு மூவ் வந்து ஸ்லோவாக வந்து கிடைக்கும். இல்லை நீங்கள் ஸ்லோவாக வேணாம்னு கொஞ்சம் நீங்கள் வந்து பிளர் எஃபெக்ட்லாம் ஆட் பண்ணி ஆட் பண்ணுறதா இருந்தால் அதுக்கேற்ற மாதிரி நீங்கள் வந்து ஆட் பண்ணலாம். நான் வந்து ரொம்ப ஸ்மூத்தாக இருக்குன்னு சொல்லிட்டு ரொம்ப ஸ்லோ சாஃப்டாக வந்து கொடுத்துருப்பேன் ஓகேங்களா. அதனால் வந்து நீங்கள் இந்த அளவுக்கு வந்து அட்ஜஸ்ட் வந்து பண்ணுங்க ஓகேங்களா. நெக்ஸ்ட் நெக்ஸ்ட் இதே மாதிரி இமேஜ் வந்து ஆட் வந்து ஆட் வந்து பண்ணிட்டு பண்ணிட்டு நெக்ஸ்ட்டு இதே மாதிரி இப்போ நீங்கள் சொன்ன சேம் ஸ்டெப் இந்த லேயர் சொன்ன பாருங்க, அந்த ஸ்டெப் வந்து next next book mark book mark வந்து பிக் ஆட் பண்ணிவிட்டு அந்த ஸ்டெப் வந்து ஃபாலோ பண்ணி எடிட் வந்து பண்ணி கம்ப்ளீட் வந்து பண்ணிங்க ஓகேங்களா. நெக்ஸ்ட் மேலே ஸ்க்ரோல் பண்ணி பாருங்கள், ஒரு ரெக்டாங்கிளுக்கான லேயர் வந்து கண்ணாக்கான வந்து ஆஃப் இருக்கும் லெஃப்ட் சைடில் இங்கே பாருங்கள். கிளிக் பண்ணி ஆன் வந்து பண்ணிங்கன்னா ஒரு ஸ்னோ எஃபெக்ட் வந்து கிடைக்கும், சம் கலர் டோனும் இருக்கும் ஓகேங்களா. நெக்ஸ்ட்டு எல்லாம் எடிட் பண்ணிட்டு செக் பண்ணுங்கள். ஒன்ஸ் செக் பண்ணிவிட்டு மேலே பாருங்கள், right side double setting left ஆன பட்டன் கிளிக் பண்ணுங்கள். கிளிக் பண்ணிட்டு வீடியோ ஆஃப் வந்து செலக்ட் ஆன் செக் பண்ணிவிட்டு எக்ஸ்போர்ட் பண்ண கிளிக் பண்ணி இந்த எடிட் வந்து எக்ஸ்போர்ட் வந்து கொடுங்க. ஃபுல்லாக எக்ஸ்போர்ட் ஆகி முடிஞ்சுன்னா சேவ் ஆப்ஷன் கிளிக் பண்ணி இந்த எடிட் வந்து உங்கள் கேலரி வந்து சேவ் வந்து பண்ணுங்க. எடிட்டிங் வந்து பிடிச்சா மறக்காம லைக் வந்து போட்டு நம்ம சேனலை வந்து சப்ஸ்கிரைப் வந்து பண்ணி வச்சுங்க. அப்போ தான் அப்புறம் எல்லா வீடியோ நோட்டிஃபிகேஷனும் ரொம்ப ஃபாஸ்ட்டாக உனக்கு வந்து ரீச் ஆகும். இதே மாதிரி சூப்பரான ஒரு பெஸ்ட்டான ஒரு லவ் சாங் வீடியோ எடிட்டிங் வந்து மீட் வந்து பண்ணுறேன். Thanks for வாட்சிங். டாடா பாய்.